அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் முருக பக்தர்கள் ரொம்ப கோலாகலமாக கொண்டாடக்கூடிய பங்குனி உத்திரம் நிகழ்ச்சி. இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுதுங்க. இந்த நாளில் இந்த நாளை ஒட்டி சந்திர கிரகணமும் இரண்டும் ஒரே நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப அதிசயமானது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த பங்குனி உத்திரம், சந்திர கிரகணம், இதோட ஹோலி பண்டிகை இவையெல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்றதால இது ரொம்ப ரொம்ப அபூர்வமான சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு வருஷத்துக்கு அப்புறம்தான் இதே போல் ஒரு நிகழ்வு இப்போ நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது ரொம்ப அதிசயமான சந்திர கிரகண நாள் என்று கூட சொல்லலாம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகண நாள் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்படி இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து வரனால ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சிரமத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பெற போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பொதுவாகவே கிரகணங்கள் நிகழுது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் மாறுபடும். அந்த வகையில் சில ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணம் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா, சரவண பவ என்ற சில வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதே போல் ராசியை பற்றி பார்க்குறதால நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுடுங்க. இப்போது வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாராகி அம்மன் ஜோதிடத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எளிதான முறையில் தீர்வு சொல்லப்படுதுங்க. உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படும். பங்குனி பௌர்ணமி மார்ச் இருபத்தி நாலாம் தேதி காலை பதினொன்று பதினாறு மணிக்கு தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகல் ஒன்று பதினாறு மணிக்கு முடிவடையுதுங்க. அதே போல் உத்திர நட்சத்திரம் இருபத்தி நான்காம் தேதி காலை எட்டு நாற்பத்தி ஆறு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை பதினொன்று பத்தொன்பது மணிக்கு முடியுதுங்க. பங்குனி பௌர்ணமி மற்றும் உத்திர நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் பங்குனி உத்திரம் கொண்டாடுறோம். இதனால் பங்குனி, அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை பங்குனி உத்திரம் நிகழ்ச்சி கொண்டாடப்படக்கூடியது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி பகல் பொழுதில் ஏற்படுறதால இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னும், அதனால் பங்குனி உத்திரம் கொண்டாட தடைப்படாது என்றும் சொல்கிறாங்க. அதாவது பொதுவாகவே இந்த கிரகண நாட்களில் கோவில்கள்லாம் மூடி இருக்கும். இந்த கிரகணப்ப கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிரகணமானது பகல் நேரத்தில் வர்றதால இந்த கொண்டாட்டம் எதுவும் தடைபடாது அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது.
சந்திர கிரகண நேரப்படி காலை பத்து இருபத்தி மூன்று பதினாறு மணிக்கு தொடங்கி மதியம் மூன்று இரண்டு இருபத்தி ஏழு மணிக்கு முடிவடையுது. மேலும் இந்த சந்திர கிரகணம் கன்னிராசியில இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரத்துல ஏற்படுது. சந்திர கிரகணத்தால எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லப்பட்டிருக்கு, பார்க்கலாம். அதில் முதலாவதா ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்றாங்க. நீங்க ரிஷபராசிக்காரர்கள் என்றால் ரிஷபம் என்று பதிவிடுங்க. ரிஷபராசிக்கு தொழில் சம்பந்தமான சிக்கல்கள் சந்திக்க கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்களோடு உங்களுக்கு வாக்குவாதம் வரலாம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இவ்வளவு நாள் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த சந்திர கிரகணத்தால மீண்டும் அது உங்களுக்கு வரலாம். நீங்க யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் சற்றே கவனமா பேசுறது நல்லது. உங்க கூட வேலை செய்றவங்க கிட்ட இன்னும் பக்குவமா நடந்துக்கிறது நல்லது. ஒரு தேவையில்லாத விஷயம் அப்படின்னா நீங்க அதுல இருந்து தள்ளி வந்துடுறது ரொம்பவே சிறப்பு. புதிய வேலை அல்லது பயணங்கள் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க அதுல கவனமா இருங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கால தாமதமாகத்தான் கிடைக்கும். அதனால நீங்க எதையுமே தற்போதைக்கு எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். புதிய முதலீடு விஷயங்கள்ல நீங்க ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இதே போல அடுத்ததாக சிம்மம் ராசி. நீங்க சிம்ம ராசிக்காரர்கள் என்றால் சிம்மம் என்று பதிவிடுங்க. சூரியனை அதிபதியாக கொண்ட உத்திரம் நட்சத்திரத்துல கிரகணம் ஏற்படுதுங்க. அந்த சூரியன் ஆளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தால தடைகள் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுடைய வேலையில அதிக கவனம் செலுத்துங்க. திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. புதிய முதலீடு திட்டங்களை தொடங்கும் முன் துறை வல்லுநர்களுடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்வது ரொம்பவே சிறப்பு, நன்மையை தரக்கூடியதா இருக்கும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு எச்சரிக்கை தேவை. குறிப்பா உங்களுக்கு வீண் செலவுகள், திடீர் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதனால செலவுகள் உங்களுக்கு கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்க செலவு செய்யாதீங்க. உங்களுக்கு வேலையில ரொம்பவே கவனம் தேவை என்று இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு யோசித்து ஆலோசித்து செய்வது ரொம்பவே நல்லது. இதே போல அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசியில இருக்கக்கூடிய சூரியனே நட்சத்திர அதிபதியாக கொண்டாட கொண்ட உத்திரம் நட்சத்திரத்துல சந்திர கிரகணம் ஏற்படுதுங்க. இதன் காரணமா உங்களுடைய ராசிக்கு மன அழுத்தம் தரக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். எதிர்மறையான எண்ணங்கள், விசித்திரமான எண்ணங்கள் உங்களுடைய மனதில் தோன்றலாம். குடும்பத்துல உள்ளவங்களிடம் நம்பிக்கை குறைந்து போகலாம். மனக்கவலையும் மன அலைக்கழிப்பும் உங்களுக்கு ஏற்படலாம். இதன் காரணமா அடுத்த சில நாட்களுக்கு நீங்க உங்களுடைய பேச்சுல அதிகமான நிதானத்தை கடைபிடிக்கணும். கோபப்படுவதை தவிர்க்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. தொழில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. எந்த விஷயத்திலும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பானது அப்படின்னு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே போல் அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தால் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் சாதாரணமாக வெளியே போகும்போது கூட வண்டி வாகனத்தில் தொலை தூர பயணம், நீண்ட தூர பயணத்துக்கு போகிறீங்க, அல்லது நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா கூட அதில் வார்த்தையில் அதிக கவனம் செலுத்தி பேசுங்க. அந்த வார்த்தை உங்களுக்கே கூட ஒரு கெடுதலாக மாறலாம். அதனால் அதே போல் ஒரு தொழில் தொடங்குறீங்க, தொழிலில் ஒரு முதலீடு போடுறீங்க, அல்லது நீங்கள் ஒரு கூட்டணி போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்க, ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இதிலெல்லாம் ரொம்ப கவனம் செலுத்துறது நல்லது. குறிப்பாக வாகனம் ஓட்டும்போது நிதானமும் கவனமும் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் வாகனம் ஓட்டும்போது தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. இதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துறது நல்லது. தந்தையினுடைய உடல்நிலையில் அக்கறை செலுத்துவது உங்களுக்கு சிறப்பு. குடும்பத்திலும் பணியிடத்திலும் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். இப்படி நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக கூட அமையலாம். அதனால் ஈடுப அப்படி வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. தொழில் சார்ந்த விஷயங்களில் சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடலாம். மேலும் பணியிடத்தில் கடினமாக உழைத்தும் நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்காம போகலாம். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பாராட்டுகளும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மனைவியோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுதுங்க. அதனால் மனைவியுடனும் உங்களுடைய உறவு அப்படின்னு பார்க்கும்போது சற்று நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பேசுறது நல்லது. இதே போல் அடுத்ததாக மேஷம் ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு பலனை மேஷம் ராசிக்காரர்கள் பெற போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முறை நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக மாற போறீங்க என்றும் சொல்லப்படுது. நீங்கள் திட்டமிட்ட அனைத்து திட்டங்களும் உங்களுக்கு வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களையும் பெறுவீங்க. மனைவியுடன் உறவு மேம்படும். சந்திர கிரகணத்துக்கு பிறகு உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்கிறாங்க. இப்படி பொதுவாகவே கிரகணங்கள் வரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வருங்க. அந்த வகையில் இந்த கிரகணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.